அன்பார்ந்த நேயர்களே, வாருங்கள். இன்னைக்கு தினமும் உணவு நிகழ்ச்சியில என்ன பண்ண போறேன்னு பாக்குறீங்களா? வாழைக்காயில ஒரு புது மாதிரியான கரமது பண்ணி காமிக்க போறேன். ரெண்டு வாழைக்காய் எடுத்துன்னா அதுல ஒரு வாழைக்காய இந்த மாதிரி குண்டு குண்டா திருத்தி வச்சுக்கணும் வாழைக்காய. இந்த வாழைக்காய்க்கு தேங்காய் ஒரு கால் மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். தயிர் ஒரு சின்ன கப்பு தயிர் வச்சுருக்கேன். சீரகம் ஒரு ஸ்பூன், ரெண்டு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் வேணும்னா இன்னும் கொஞ்சம் காரம் போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த மூணுத்தையும் தயிரை விட்டு அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது. இந்த தயிரை விட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். வச்சுட்டுட்டு வாழைக்காயை வானால போடலாம். இப்போ எண்ணெய், இதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் இதில் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு இந்த வாழைக்காயை போட்டு ஒரு ஒரு நிமிஷம் அதை அரைக்கிற நாழி அதை வந்து ப வதக்கலாம். இப்போ இந்த கடுகு போட்டுட்டு நான் வாழைக்காயை போடுறேன். எண்ணெய் காஞ்சிடுத்து கடுகு போடுறேன். இதுக்கு வந்து பெருங்காயம் வேண்டாம். ஏன்னா சீரக வாசனை இருக்கிற இடத்துல பெருங்காயம் போட்டால் சீரக வாசனை அடிச்சிடும். ஏன்னா சீரகம் தேங்காய் அரைக்க போகிறோம், அதனால நான் பெருங்காயம் போடலை. இதுக்கு இப்போ கடுகு வடித்ததும் இதில் உளுத்தம்பருப்பு போடலாம். பருப்புகள்லாம் நம்ம இஷ்டம். சில பேர் ஒரு கடுகு மத்திரம் போட்டுப்பா. உளுத்தம் பருப்பெல்லாம் போட்டால் நம்ம பண்ணுற இது வாசனையாக இருக்கும். அதனால தான் நம்ம போடுறது. இதோ கடுகு பாருங்க வெடிக்கிறது. இது கடுகு வெடிச்சதும் தான் இது பண்ணால் முதல் ரெண்டு உளுத்தம் பருப்பும் கூட போட்டால் இது வந்து கடுகு வெடிக்காது. கடுகு வெடிக்கிறதுக்குள்ளேயும் செவந்து போயிடும். கடுகு வெடிச்சுட்டு இப்போ உளுத்தம்பருப்பு போட்டேன். உளுத்தம்பருப்பு போட்டுட்டு உளுத்தம்பருப்பு செவந்ததும் கறிவேப்பிலை போட்டுட்டு வாழைக்காயை போடலாம். எல்லாமே டேஸ்டான சாமான்கள் போட்டு எப்படி ஆனாலும் பண்ணலாம். இப்போ இந்த வாழைக்காய் கரமதெல்லாம் மாலயத்துக்கும் சாப்பிடலாம், அமாவாசை தர்ப்பணத்துக்கு சாப்பிடலாம். இந்த வாழைக்காய்க்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இதை உளுத்தம்பருப்பு செவந்துட்டு கறிவேப்பிலையை போட்டுட்டு இதை இதை போடலாம்.
இந்த வாழைக்காய்க்கு ஸ்பெஷல் சொன்னேன் இல்லையா, இந்த வாழைக்காய் வாழைல இது மட்டும்தான் நல்லதுக்கும் எடுத்துப்பா, கெட்டதுக்கும் எடுத்துப்பா. அதான் ஒரு பெருமை வாழைக்காய்க்கு. இந்த வாழைக்காய் வந்து கல்யாணங்களுக்கு வாழைக்காய் இல்லாத கிடையாது, வாழைக்காய் இல்லாத கல்யாணமான்னுவா. அதே மாதிரி தர்ப்பணங்களுக்கும் வாழைக்காய் தான் முதல்ல. இந்த பித்திருக்களுக்கு அவிஸ் கொடுக்கும்போது வாழைக்காய் சேர்த்து தான் கொடுப்பா. அவ்வளோ விசேஷம் இந்த வாழைக்காய்க்கு. இப்ப இது போட்டிருக்கோம், இது வதங்கறதுக்குள்ளேயும் நம்ம அதை அரைச்சி எடுத்துப்போம். இப்போ வாழைக்காய் ஒரு ரெண்டு நிமிஷம், ஏன் ரெண்டு நிமிஷம் க வதக்கணும்னு சொன்னேன்னா எதுவுமே கொஞ்சம் பச்சை வாசனை போகும், அதுக்கு தான். இந்த இப்போ அரைச்சி கொட்டினதை கொட்டி ரெண்டு நிமிஷம் இருந்தாலே வெந்துடும். கொஞ்சம் பச்சை வாசனை போகிறதுக்கோசரம் இப்போ வந்து இதில் மஞ்சப்பொடி, உப்பு வந்து நான் அரைக்கிறதுலையே போட்டுட்டேன். அதெல்லாம் தேவையான அளவு உப்பு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த அரைச்சி வச்சிருக்கிறத இதை இது பண்ணுறேன் நான். இதை போட்டு நல்லா ஒரு பிளேட்டை போட்டு நம்ம மூடி வைக்கணும். கொஞ்சம் மூடி வச்சாதான் எது ஒன்றும் நல்லா வேகும். அதனால ஒரு ரெண்டு நிமிஷம் இதை மூடி வைக்கலாம். இப்போ நல்லா வெந்துடுத்து பாருங்க. நான் என்ன பண்ணேன், மிக்சியை ஒரு கால் டம்ளர் ஜலம் கொட்டி அலம்பி சேர்த்தேன். அப்பதான் அது கொஞ்சம் வேகும். ஏன்னா கெட்டியமா அரைச்சி கொட்டினேன் இல்லையா, நான் அப்பவே சொல்லியிருக்கணும் அந்த மிக்சியை அலம்பி கொட்டிக்கோங்கன்ட்டு. இப்ப இவ்வளவு வாழைக்காயும் நல்லா வெந்திருக்கு. இது ஒத்து இருக்கும் நன்னா. ஆறினா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நன்னா இருக்கும், சூடாகவும் சாப்பிடலாம். இப்போ சுவையான வாழைக்காய் புது மாதிரியான கரமது ரெடி. நம்ம இஷ்டம்தான், இப்படியும் பண்ணலாம், பொடி போட்டும் பண்ணலாம், புளி தண்ணியில வேக வச்சும் பண்ணலாம். ஆனா எது பண்ணாலும் டேஸ்டா இருக்கணும், அதுக்கு ஒத்து வரா மாதிரி நம்ம சாமான போடணும். இப்போ வாழைக்காய் கரமது ரெடி. என்ன நேயர்களே, இப்ப இந்த வாழைக்காய் கரமது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்களும் பண்ணி பாருங்கோ. பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கோ. ஏற்கனவே நான் சொன்னபடி இந்த மாலைய பட்சத்துக்கும் தர்ப்பணத்துக்கும் ஏத்தபடி உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன். என்ன உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் கனகா பாட்டி.